இன்னைக்கு இந்த வீடியோ மெசேஜ் மூலியமா ஏன் உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய திடீர் தலைவராகிறதுக்கு தகுதி இல்லைங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறேன். நானும் உங்க படங்களை ரசிச்சு தியேட்டர்ல விசில் அடிச்சு டான்ஸ் ஆடி மகிழ்ந்த பல கோடி மக்கள்ல ஒருத்தி. அந்த உரிமையில சொல்றேன், உங்களை தமிழ் மக்கள் ஒரு நடிகராக ரொம்ப மதிக்கிறோம். ஆனா சினிமா ஹீரோவா இருக்கிறது மட்டும் தலைமைக்கான பாத்துவே கிடையாது. Cinema heroism is not equal to automatic political acumen and qualification. முதல்ல உங்க அனுபவ குறைவை பத்தி கொஞ்சம் பேசலாம். தமிழ்நாட்டுல சினிமா மற்றும் கலைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவங்க பலர். We have a rich and strong legacy of this. அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, டாக்டர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, the list is never ending. ஆனா அவங்க எல்லாருமே போராட்டங்கள்ல ஈடுபட்டு தெளிவான சிந்தனையை உருவாக்கி தொண்டர்களையும் இயக்கங்களையும் கட்டமைத்து பல ஆண்டுகள் களப்பணியில இருந்ததுக்கு அப்புறம் தான் power became accessible to them. Cinema அவங்களுக்கு ஒரு புரட்சிக்கான கருவியா அமைஞ்சதை தவிர்த்து குறுக்கு வழியா இல்ல. பட் மிஸ்டர் விஜய், இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு இப்போ இல்ல. போராட்டம் இல்ல, தொண்டர்களும் இல்ல, டிவிக்கு உள்ள ஜனநாயகமா தலைமையும் இல்ல. இப்போ நீங்க செய்யறது அரசியல் கொஞ்சம், உரிமை கொண்டாட்டம் max. You seem to think your stardom and popularity entitles you to political power, and that is a clear sign of privilege.